எப் நான் கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்கேன்க்கா. என் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். கோயில் கோயிலாக சுற்றுறேன். எந்தெந்த கோயில் ஏதாவது சொன்னால் போதும் உடனே உடனே கிளம்புறேன். கோயில்லாம் ஓடிடுவேன். எனக்கு அங்கே மட்டும்தான் எனக்கு நிம்மதி இருக்குது. வீட்டுக்கு போகிறது கூட எனக்கு பிடிக்கல.
ஒருவேளை ஜெகா, நான் நினைக்கிறேன் கணவர்கிட்ட இருந்து வெளியில வந்து ஒரு சரியான ஆணை சந்திரிச்சு ஒரு சரியான காதலும் ஒரு சரியான குடும்பமும் அமைச்சிருந்தா இன்னைக்கு இப்படி இருந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் சொல்லிட்டேன் சொல்லட்டாக்கா இந்த இந்த ஒரு வார்த்தையை நான் இப்போ நான் அமைச்சிக்கக்கூடிய அவர்கிட்ட ஒரு நான் ஒரு நான் ஒரு ஃபாரினர்.
ம்.
அவர் உங்கள் சொந்த ஊர் வந்து அவர் தமிழர் தான். அவர் அங்கே வேலைக்காக அங்கே போயிட்டு அவர் இங்கே தான் இருக்கார்.
ம்.
இப்போ இங்கே தான் இங்கே தான் இருக்காங்க.
ம். ம்.
ஒரு மேரேஜ்னு ஒரு விஷயம் வந்து அவர் தான் அவர் தான் எல்லாமே சொல்லி வர்றார்.
ம்.
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நாங்கள் மேரேஜ் பண்ண ஆசைப்பட்றேன், நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் டிவோர்ஸ் வாங்குங்க, நான் இருக்கேன், உங்கள் லைஃப்பில் என்ன நடந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ண பாருங்கள் சொல்லியிருக்காரு.
ம். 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 ஓகே. இப்போ ரீசெண்டாக வந்த நபர்.
எல்லா விஷயமும் எல்லாமே கேட்டாருக்கா.
ம். ம்.
எல்லா விஷயமும் என்கிட்ட ஷேர் பண்ணு, எனக்கு மூணாவது நபர் மூலியமாக எனக்கு வர்றது எனக்கு வேணாம், ஏதாவது நீ என்கிட்ட சொல்லுன்னு சொல்லியிருந்தார்.
ம்.